பழனியில் கண்டுபிடிக்கப்பட்ட கிபி பதினெட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த செப்பு பட்டயம் பாலசமுத்திரம் ஜமீன்தார் வழங்கியது என்று தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி தெரிவித்துள்ளார். பழனியில் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு செப்பு பட்டயம் கண்டறியப்பட்டுள்ளது. பழனி அடிவாரம் பகுதியைச் சேர்ந்த மீனா என்பவரிடம் உள்ள இந்த பட்டயத்தை ஆய்வு செய்த தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி இந்த செப்பு பட்டயம் சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு எழுதப்பட்டுள்ளது. இதற்கு இணையான ஆங்கில ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது. பழனி அருகே உள்ள பாலசமுத்திரம் ஜமீன்தார் வேலாயுத சின்னோபா நாயக்கர் இந்த பட்டயத்தை கொடுத்துள்ளார். பாலசமுத்திரத்தைச் சேர்ந்த கட்டைய கவுண்டர் என்பவருக்கு பழனி அடிவாரம் கிரிவீதியில் உள்ள ஒரு இடத்தை சர்வ சுதந்திர பாத்தியமாக வழங்கிய செய்தியை இந்த செப்பு பட்டயம் சொல்கிறது என்று கண்டறிந்துள்ளார். மேலும் பழனி அடிவாரம் மேற்கு கிரிவீதியில் கிழக்கு மேற்காக ஐம்பத்தி மூன்று முழமும் தெற்கு வடக்காக அறுபத்தி ஏழு முழமும் கொண்ட இந்த இடத்தையும் அதில் உள்ள கல் கட்டடத்தையும் பட்டயம் செய்து கொடுத்திருப்பதை இந்த பட்டயம் குறிப்பிடுகிறது என்று தெரிவித்த அவர், இந்த செப்பு பட்டயம் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்துக்கு பதினாறு சென்டிமீட்டர் என்ற அளவுடன் நூற்று தொன்னூற்று நான்கு கிராம் எடையுடன் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த செப்பு பட்டயத்தை பாலசமுத்திரம் பாளையம்பட்டு ஜமீன்தார் வேலாயுத சின்னோபா நாயக்கரும் அவர் தாயதியான ஆயக்குடி பாளையம்பட்டு ஜமீன்தார் ஓவளக்கொண்டம் நாயக்கரும் இணைந்து வழங்கியுள்ளனர் என்றும் தொல்லியல் ஆய்வாளர் நாராயணமூர்த்தி உறுதிப்படுத்தியுள்ளார். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஜெகநாதனின் பதவிக்காலம் முடியவுள்ள நிலையில் கடும் எதிர்ப்பையும் மீறி அவருக்கு அடுத்த ஆண்டு வரை பணி நீட்டிப்பு செய்து தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி உத்தரவிட்டுள்ளார். சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஜெகநாதனின் பதவிக்காலம் வரும் முப்பதாம் தேதியுடன் முடிவடைகிறது. இவர் போலி ஆவணங்களை தயாரித்து தனியார் நிறுவனங்களிடம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொண்டதாகவும் அரசு செலவில் அலுவலர்களை தனது தனிப்பட்ட நிறுவனங்களுக்காக பயன்படுத்தியதாகவும் பெரியார் பல்கலைக்கழக தொழிலாளர் சங்கம் புகார் அளித்தது. இந்த புகாரின் பேரில் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் சேலம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். துணைவேந்தர் ஜெகநாதன் தனியாக ஒரு கல்வி நிறுவனத்தை தொடங்கி அதில் அரசு அலுவலர்களை பயன்படுத்தியதாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு குறித்து அவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் சேலம் குற்றவியல் நீதிமன்றம் அவருக்கு உடனடி ஜாமீன் வழங்கியது. இதையடுத்து ஊழல் புகாரில் சிக்கிய ஜெகநாதனை பணி நீட்டிப்பு செய்யக்கூடாது என எதிர்ப்பு கிளம்பியது. இதுகுறித்து சட்டசபையில் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதத்தில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் எம்எல்ஏ ஷாநவாஸ், சேலம் பல்கலைக்கழக துணைவேந்தர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு பணி நீட்டிப்பு வழங்குவதை தடுக்க உயர்கல்வித்துறை சார்பில் நீதிமன்றத்தை அரசு நாடியுள்ளது. தமிழக அரசு இதில் கவனமாக செயல்பட்டு வருகிறது. ஜெகநாதனுக்கு பணி நீட்டிப்பு வழங்குவதை தடுக்க தமிழ்நாடு அரசு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்கும் என்றும் கூறியிருந்தார்.
இந்நிலையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி ஜெகநாதனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பத்தொன்பதாம் தேதி வரை பணி நீட்டிப்பு செய்து உத்தரவிட்டுள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி நாட்டில் இருபத்தோரு மாத கால அவசர நிலையை அறிவித்திருந்தார். இந்த ஆண்டுடன் எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைகிறது. இது பற்றி சமீபத்தில் மக்களவையில் பேசிய சபாநாயகர் ஓம் பிர்லா, ஜூன் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து என்பது இந்திய வரலாற்றில் எப்போதும் ஒரு கருப்பு அத்தியாயமாக அறியப்படும். இந்த நாளில் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி நாட்டில் எமர்ஜென்சியை விதித்து அம்பேத்கர் உருவாக்கிய அரசமைப்பின் மீது தாக்குதல் நடத்தினார் என்று பேசியிருந்தார். இதற்கு கண்டனம் தெரிவித்த காங்கிரஸ் கட்சி சபையில் இருந்து வெளிநடப்பு செய்தது. இந்த எமர்ஜென்சி பற்றி தற்போது இந்தி கூட்டணியில் உள்ள ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி தலைவர் Lalu Prasad Yadav the Song Silence in nineteen seventy five என்ற தலைப்பில் தானும் பத்திரிகையாளர் நளின் வர்மாவும் இணைந்து எழுதிய கட்டுரையை பகிர்ந்துள்ளார். அந்த கட்டுரையில் இருவரும் பாஜக தலைமையிலான மத்திய அரசை சாடியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமல்படுத்தப்பட்ட எமர்ஜென்சி நம் நாட்டின் ஜனநாயகத்தின் மீதான களங்கம் என்பதை மறுப்பதற்கு இல்லை. ஆனாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எதிர்க்கட்சியை மதிக்காத அரசை நாம் மறந்துவிடக் கூடாது என்று லாலுவும் நளினும் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அமல்படுத்தியிருந்த எமர்ஜென்சியை எதிர்த்து ஜெயபிரகாஷ் நாராயணனால் முன்னெடுக்கப்பட்ட இயக்கத்தின் வழிநடத்துதல் குழுவின் ஒருங்கிணைப்பாளராக நான் இருந்தேன். மிசா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட நான் பதினைந்து மாதங்கள் சிறையில் இருந்தபோது இன்று எமர்ஜென்சியை பற்றி பேசும் பாஜக தலைவர்களை அங்கே பார்த்தது இல்லை என்றும் சாடியுள்ளார். மேலும் இந்திரா காந்தி எங்களில் பலரை சிறையில் தள்ளியிருக்கலாம், ஆனால் அவர் எங்களை துன்புறுத்தியது இல்லை. அவருடைய அமைச்சர்கள் யாரும் எங்களை தேச துரோகிகள் என அழைத்தது இல்லை. இந்திய அரசமைப்பை கட்டமைத்த அம்பேத்கரின் நினைவுகளை சிதைக்கும் வகையில் யாருக்கும் இந்திரா அதிகாரம் கொடுக்கவில்லை என்று காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக லாலு பிரசாத் யாதவ் குறிப்பிட்டுள்ளார். கோடநாடு வழக்கில் குற்றவாளிகளுக்கு வெளிநாட்டு அழைப்புகள் வந்துள்ளதால் இன்டர்போல் எனப்படும் சர்வதேச காவல்துறையின் உதவியுடன் விசாரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என தமிழக முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழக சட்டசபையில் காவல், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி ஆகிய துறைகள் தொடர்பான மானிய கோரிக்கையின் மீதான விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதத்திற்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் பதிலளித்தார். அவர் பேசுகையில், தமிழக மக்கள் திமுக கூட்டணிக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் முழுமையான வெற்றியை கொடுத்துள்ளார்கள். திமுக அரசின் மீது மக்களுக்கு உள்ள நம்பிக்கையே இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. தமிழகத்தில் மிக முக்கிய வழக்கான கோடநாடு வழக்கில் இதுவரை இருநூற்றி அறுபத்தி எட்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பயன்படுத்திய எட்டு செல்போன்கள், நான்கு சிம் கார்டுகள் முதலியவை கோவை வட்டார தடய அறிவியல் ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
அவர்களிடமிருந்து எட்டாயிரம் பக்கங்களை கொண்ட ஆய்வறிக்கை பெறப்பட்டுள்ளது. சம்பவம் நடந்தபோது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் வந்துள்ளது. எனவே இதை இன்டர்போல் உதவியுடன் விசாரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சிலருக்கு இதில் தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வருகிறது என்று முதல்வர் ஸ்டாலின் பொடி வைத்து பேசினார். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவதற்கு அரசுக்கு விருப்பம் இருந்தாலும் அதற்கான சூழல் இல்லை என்று சட்டசபையில் அமைச்சர் முத்துசுவாமி கூறியுள்ளார். தமிழக சட்டசபையில் மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா சனிக்கிழமை நிறைவேற்றப்பட்டது. தமிழக மதுவிலக்கு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழை திருத்தும் வகையில் தாக்கல் செய்யப்பட்ட மசோதாவின்படி கள்ளச்சாராயத்தை தயாரித்து விற்பவர்களுக்கு ஆயுள் தண்டனை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். குற்றத்திற்கு பயன்படுத்தப்படும் அசையும் அசையா சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும். இந்த மசோதா மீதான விவாதத்தில் பேசிய மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசுவாமி, தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை உடனே கொண்டு வர முடியுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பூரண மதுவிலக்கு என்பதில் அரசுக்கு விருப்பம் இருக்கிறது, ஆனால் அதற்கான சூழல் இல்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் படிப்படியாக கடைகளை மூடினாலும் குடிப்பவர்களின் எண்ணிக்கை குறையவில்லை என்று குறிப்பிட்ட அவர், ஒரு மதுக்கடையை மூடினால் மற்ற கடைகளில் மது வாங்கி குடிக்கிறார்கள், ஆனாலும் படிப்படியாக மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பதே அரசின் எண்ணம் என்று பேசியுள்ளார். சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்கும் பீகார் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்தை மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று ஐக்கிய ஜனதா தள கட்சி தேசிய செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காததால் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ஐக்கிய ஜனதா தளம் மற்றும் ஆந்திர பிரதேச மாநிலத்தின் தெலுங்கு தேசம் ஆகிய இரண்டு கட்சிகளின் ஆதரவோடு மத்தியில் ஆட்சி அமைத்தது பாஜக. இதற்காக இந்த இரண்டு கட்சிகளும் பாஜகவுக்கு சில நிபந்தனைகளை வைத்ததாக கூறப்படுகிறது. மத்திய அமைச்சரவையில் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் சில முக்கிய துறைகள் ஒதுக்கப்பட்டது. இந்த சூழலில் பீகார் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதாதளம் கட்சி மீண்டும் முன்வைத்துள்ளது. சனிக்கிழமை டெல்லியில் நடைபெற்ற ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டத்தில் பீகார் மாநிலத்திற்கு மத்திய அரசிடமிருந்து சிறப்பு அந்தஸ்து பெற வேண்டும் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு பீகார் மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தேர்தலுக்கு முன்னதாக சிறப்பு அந்தஸ்து பெறுவதை முக்கிய வியூகமாக ஐக்கிய ஜனதாதளம் கட்சி கையில் எடுத்துள்ளது. நீதித்துறையை அரசியல் சார்பு இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் பங்கேற்ற மாநாட்டில் மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி வலியுறுத்தியுள்ளார். நீதித்துறையின் தற்கால வளர்ச்சிகள் குறித்த மாநாடு கொல்கத்தாவில் சனிக்கிழமை நடைபெற்றது. அதில் மேற்கு வங்க முதல்வர் மமதா பானர்ஜி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அதில் பேசிய மமதா பானர்ஜி, நீதித்துறை எங்களுக்கு கோவில், மசூதி, குருத்வாரா போன்றது. மக்களுக்கு நீதி வழங்குவதற்கான மேலான அதிகாரம் கொண்ட அமைப்பு நீதித்துறை.
இந்த நீதித்துறை மக்களுக்கானது என்று நான் நம்புகிறேன். நீதித்துறையில் இருப்பவர்கள் அனைவரும் நாட்டுக்கும் உலகிற்குமான சொத்து. யாரையும் இழிவுபடுத்துவது எனது நோக்கமல்ல. ஆனால் நீதித்துறையில் அரசியல் தலையீடுகள் இல்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று பேசியுள்ளார். மேலும் நீதித்துறை முழுவதும் தூய்மையாகவும் நேர்மையாகவும் புனிதமாகவும் இருக்க வேண்டும் என்று மமதா பானர்ஜி வலியுறுத்தியுள்ளார். நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த காங்கிரஸ் விரும்பவில்லை என்றும் குழப்பத்தையும் தடையையும் ஏற்படுத்த வேண்டும் என்பதே அக்கட்சியின் நோக்கம் என்றும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விமர்சித்துள்ளார். இதுபற்றி சனிக்கிழமை செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீட் தேர்வில் முறைகேடுகள் நடந்ததாக கூறப்படும் விவகாரம் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்த வேண்டும் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். ஆனால் காங்கிரஸ் கட்சி உண்மையில் விவாதத்தை விரும்பவில்லை, விவாதத்தில் இருந்து தப்பிக்கவே விரும்புகிறது. சீராக போய்கொண்டிருக்கும் நிறுவன கட்டமைப்பின் மீது அதிருப்தியும் குழப்பத்தையும் உருவாக்குவது மட்டுமே அக்கட்சியின் நோக்கம். நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக மத்திய அரசு ஆய்வு செய்து வருகிறது. இதில் எந்தவிதமான விவாதத்திற்கும் மத்திய அரசு தயாராக இருக்கிறது. ஆனால் மாணவர்களின் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பது காங்கிரசின் விருப்பம் அல்ல. மாறாக இந்த விவகாரம் பற்றி எரிய வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள் என்று காங்கிரஸ் கட்சி மீது சரமாரியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். மேலும் தேசிய தேர்வு முகமையில் சீர்திருத்தங்கள் செய்யப்படும் என்று குறிப்பிட்ட அவர், நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட முறைகேடுகளை சிபிஐ விசாரித்து வருகிறது என்றும் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திட்டவட்டமாக கூறியுள்ளார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்ததால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் தொடர்பாக அனுப்பிய நோட்டீஸை திரும்ப பெற்று நிபந்தனையற்ற மன்னிப்பு கோர வேண்டும் என திமுக எம்எல்ஏக்களுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தரப்பில் பதில் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து இதுவரை அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்த விவகாரம் தொடர்பாக பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் தங்களுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்துள்ளதாக கூறி சங்கராபுரம் தொகுதி திமுக எம்எல்ஏ உதயசூரியன், ரிஷிவந்தியம் திமுக எம்எல்ஏ வசந்தம் கார்த்திகேயன் ஆகியோர் வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பியிருந்தனர். இப்போது இந்த நோட்டீஸுக்கு ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் பதில் நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். அதில் கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவங்களுக்கு பின் முதல்வர் எடுத்த நடவடிக்கைகளை பட்டியலிட்டு அனுப்பப்பட்டுள்ள நோட்டீஸுக்கு பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த காழ்ப்புணர்ச்சியுடனும் நாங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவில்லை. நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் தெரிவித்த கருத்துக்களில் எந்த அவதூறும் இல்லை. சமூக பிரச்சனைகளை பிரதிபலிக்க வேண்டும் என்ற நோக்கில் மட்டுமே கருத்து தெரிவிக்கப்பட்டது. தமிழக மக்களின் நலன் மற்றும் முன்னேற்றத்திற்காக குரல் எழுப்பி வரும் எங்களுக்கு எதிராக அனுப்பப்பட்டுள்ள இந்த நோட்டீஸை திரும்ப பெற்று நிபந்தனையற்ற மன்னிப்பு கோர வேண்டும் என ராமதாஸ் மற்றும் அன்புமணி அனுப்பிய பதில் நோட்டீஸில் கூறப்பட்டுள்ளது.